ஜெர்மனி முழுவதும் கடந்த 10 ஆண்டுகளில் பெரிய நகர குடியிருப்புகளின் வாடகைகள் மிக அதிகமாக உயர்வடைந்துள்ளன. இதனை தடுப்பதற்காக ரெண்ட் பிரேக் எனப்படும் சட்டம் 2015ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. சட்டங்கள் இருந்தாலும் வாடகை உயர்வை பெரும்பாலும் தடுக்க முடியவில்லை. பெர்லின், லீப்ஜிக் மற்றும் பிரெமன் போன்ற நகரங்களில் வாடகைகள் 50% அதிகமாக உயர்ந்துள்ளன. பெர்லினில் மட்டும் புதிய வாடகைகள் 2 மடங்கிற்கும் அதிகமாகிவிட்டன. எனினும் உயர்ந்த வாடகை கொண்ட நகரம் மியூனிக் ஆகும். அங்கு வாடகைதாரர்கள் சதுர மீட்டருக்கு கிட்டத்தட்ட 22 யூரோக்களை செலுத்துகின்றனர். இந்த தொகை பெர்லினில் 18 யூரோக்களாகவும் பிராங்க்ஃபர்ட்டில் 16 யூரோக்களாகவும் உள்ளன. ஜெர்மனியில் வாடகை தொடர்பான விதிகளை மீறும் வீட்டு உரிமையாளர்கள் கடுமையான தண்டனையை எதிர்கொள்ள மாட்டார்கள். இந்த நிலையில் ஜெர்மன் அதிக வீடுகளை கட்ட வேண்டும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். இவ்வாறான பிரச்சினைகளை சரி செய்ய அரசாங்கம் போ சார்போ எனப்படும் புதிய கட்டடச் சட்டங்களை உருவாக்கி வருகிறது.